لا اله الا الله لا اله الا الله الحبيب العربي. السلام عليكم ورحمه الله وبركاته. لله. الحمد لله، الحمد لله الذي من قدرة والشان. شديد البطش والبرهان، حافظ الدين والقران. ما شاء الله كان ما لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله صل وسلم وبارك عليه وقال النبي صلى الله عليه وسلم رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي أو كما قال عليه الصلاة والتسليم قلني مك منين إنجلي الله نلدي أرجلي أرمي نائهم صلى الله عليه وسلم أرجلي باقي من رئيد أمت وارجلي ரொம்ப சுமகான ஹோத்தால அவருடைய மேலான கட்டளை ஜிம்மா அவருடைய நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தால் கபூல் செய்திருவான ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் மஹம்மது அல்லா சல்லந்தாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலையின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நந்தாத்தாளா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவார்கள் வரக்கத்தான புனிதம் நிறைந்த ஷாபானுடைய மாதத்தின் முதல் நாள் ரஜவுடைய மாதத்திற்கும் ரமதானுக்கும் மத்தியுள்ள இந்த மாதம் ரஜவு என்பது சங்கையான நான்கு மாதங்களில் ஒன்று குர்ஹான் உயர்த்தி சொல்லக்கூடிய அருகாத்து நான்கு சங்கையான மாதங்கள் என்று குரான் பாராட்டி செல்லக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் ரஜவுடைய மாதம் அதேபோல் ரமதானை பற்றி சொல்ல வேண்டியதில்லை அது செய்ய சுகூர் மாதங்களுக்கெல்லாம் தலைமைத்தனமான மாதம் அதனுடைய அந்தஸ்தும் மேன்மையும் மிக மிக உன்னதமானது சல்லல்லா அலி சொன்னார்கள் இந்த ரஜவுக்கும் ரம்தானுக்கும் மத்தியில் உண்டான இந்த மாதம் இது எப்படிப்பட்ட மாதம் என்றால் நாஸ் ஜனங்களில் பெரும்பாலானவர்கள் இதை பற்றி கவனம் இல்லாமல் இருக்கிறார் இந்த மாதத்தினுடைய மகத்துவத்தை பற்றி இந்த மாதத்தினுடைய மேன்மையை பற்றி ஷர்பானுடைய உயர்வை பற்றி இதிலே அமைந்திருக்கக்கூடிய மேன்மைகளை பற்றி எல்லாம் கவனம் இல்லாமல் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது ஆனால் இந்த மாதம் மிக மிக உன்னதமான தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதம் என்பதை குறித்து அதர்த்த ரசூரன் தாகி சல்லதா அவர்கள் சொன்னார் கண்ணிமானவர்களே ஷாபான் மாதத்திற்கென்று பல்வேறு விசேஷங்கள் இருக்கிறது ஷாபான் ஒரு சாதாரணமான ஒரு மாதம் அல்ல தனி கவனமும் அதிலே செலுத்தப்பட்டு அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய நல்ல அமல்களிலே கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு மாதம் என்பதை அந்தா கூட ரசூல் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார் மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹுடத்திலே உயர்த்தப்படும் ஒரு அமல் உயர் பாகும் நல்ல அமல்கள் ரப்பின்பால் உயரும் இந்த உயரக்கூடிய நல்ல அமல்கள் இருக்கிறதே நான்கு கட்டங்களாக இருக்கின்றது என்ற அதீசை அடிப்படையாக வைத்து பெருமக்கள் சொல்வார் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அல்லா சிறதி வைத்திருக்கிறார் ஒவ்வொரு வாரமும் உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அல்லா சிலதி வைத்திருக்கிறார் அதே போல வருடத்திலே ஒரு மாதம் உயர்த்தப்படக்கூடியது என்று அல்லாஹ் சிறதி வைத்திருக்கிறார் அவனுடைய ஆயில் உடனே ஒட்டுமொத்தமாக அமல்கள் சுருட்டப்பட்டு உயர்த்தப்படக்கூடியது என்று நான்கு கட்டங்களாக மனிதர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகிறது இதிலே ஒவ்வொரு நாளும் என்று சொன்னால் அசருடைய நேரத்திலும் சுகுகொணை நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் சுகுணை நேரத்திலும் ஒவ்வொரு மனிதருடைய அமல்கள் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அசருடைய நேரத்திலும் சுகோடை நேரத்திலும் அன்று ஒரு மனிதர் மகிழ்வில் இருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் ஒரு சுகுக்கு பிறகு உள்ள அந்த அமலில் இருந்து ஆரம்பித்து அசர் வரை உள்ள அமல் அது உயர்த்தி கொண்டு செல்லப்படும் அசரில் இருந்து அதற்கு பிறகு சுகு உள்ள அமல் இதுவரை உயர்த்தி செல்லப்படக்கூடியது என்று ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படக்கூடிய அமல்களே ஒரு நிலை இன்னென்று வாரத்திற்கு இரண்டு நாள் திங்களும் வியாழனும் திங்கள்கிழமையும் வியாழக்கிழமை உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது மூன்றாவதாக வருடத்திற்கு ஒரு மாதம் அந்த மாதத்தில் உண்டான ஒரு அமல்கள் தனியாக உயர்த்தப்படும் இது எப்படிப்பட்ட ஒரு விசேஷமான மாதம் என்று சொன்னால் போன ரமதானில் இருந்து நாம் செய்த அமல்கள் அதை எல்லாம் சேர்த்து இந்த ரஜபு முடிய இந்த ஷாபானில் தான் அது உயர்த்தப்படும் ஷாபானுடைய மாதத்தில்தான் தான் போன ரமதான் நமக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது அதற்கு பிறகு உள்ள ஒவ்வொரு காலமும் மாதிரி நம்முடைய ஹஜ்ஜோ அதற்கு அடுத்துள்ள எல்லா நாட்களும் ரப்பிடத்திலே அது மொத்தமாக உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த மாதம் இனிமேல் அடுத்துள்ள நாட்களிலே நம்முடைய ஆயுள் இருக்கிறதா நமக்கு ஆயுள் வழங்கப்பட்டிருக்கிறதா ரமதான் கிடைக்குமா சங்கையான ரமதானுடைய பின்னால் ஹஜ் நாட்கள் எப்படி என்றெல்லாம் அடுத்த வருஷம் வரை உள்ள அமல்கள் முடிவு செய்யப்படுவதும் இந்த எவ்வளவு மாதம் இதை விட வேற ஒண்ணும் அதற்கு சொல்ல வேண்டியதில்லை சல்லாசனம் அதனால்தான் அல்லாஹுடைய ரசூடத்திலே அல்லாஹுடைய ரசூலை பற்றி தெரிந்த அன்னை ஆய்ச்சாரது பெருமக்கள் சொல்கிறார்கள் ரமதானுக்கு பின்னால் கண்மணி ரசூர் உமாய் சல்லா செல்லம் அவர்கள் அதிகமாக நோன் வைத்த மாதம் ஷாபானுடைய மாதம் ஷாபானுடைய கடைசி கிட்டத்தட்ட அதனுடைய நெருக்கத்திலே திங்கக்கிழமை அளவு கொள்ள அந்த காலகட்டம் வரை ஷாபானில் அதிகமாக நோன் வைத்தார் ரமதானுக்கு பின்னால் அதிகம் நோன் வைத்த நாட்கள் அல்லாஹுடைய ரசூரிடத்தில் காரணம் கேட்டப்பட்டது சல்லாசலம் சொன்னார்கள் இன்னி உழைப்பான் அமலி வான சாயுவன் என்னுடைய அமல்கள் ரப்பிடத்திலே உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டால் அது எவ்வளவு வாக்கியமானது என்பதற்காக நான் நோன்பு வைக்கிறேன் நம்முடைய முன்னோர்களான நாதாக்கள் சாலிகன்கள் சாமிகளை வாழ்க்கையில் வேண்டும் என்ற எந்த அமலையும் கதா செய்ததில்லை ஆனால் ஏதாவது கதா இருந்தாலும் கூட அதையெல்லாம் கணக்கிட்டு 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 இந்த மாதம் இந்த வருஷத்தினுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம் என்பது நானே அந்த ரமதா அந்த சேபானுடைய மாதத்திலே எல்லா கதாவான அமர்களையும் நிறைவேற்றி முடித்து விடுவார் ஏதாவது கடன்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கவனம் செலுத்தி இந்த கடன் நமக்கு பாக்கி இருக்கிறது என்று அந்த கடன்களையெல்லாம் கவனம் செலுத்தி சங்கையான சாஹானிலே அந்த கடன்களையும் நிறைவேற்றி முடித்து விடுவார் என்றால் அருமையானவர்களை இந்த சாஹானுடைய மாதம் சல்லா செல்லும் சொன்ன மாதிரி ஜனங்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார் அல்லாஹுடைய ரசோலின் வார்த்தை அது ஜனங்களிலே பெரும்பாலானவர்கள் இந்த மாதத்தை பற்றிய கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதனால இது விசேஷமாக அதிகமா நோம்பு வச்ச உடனே சகாமிகள் கேட்டாங்க நாயகமே இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமா சகாமிகள் கவனிப்பார்கள் ஏதாவது சல்லாசிர விசேஷமா செய்தாங்கன்னா எப்பொழுதுமே ஒவ்வொரு பிரதான தொழிலைக்கும் சுல்லாசலாளர்கள் உதவி செய்திருவாங்க பத்தாமக்காவின் பொழுது ஒரு உதவை கொண்டு மொத்த அஞ்சு வகத்தையும் தொழுதாங்க ஒரு உதவை கொண்டு நாயகமே தாங்க எப்பொழுதுமே ஒரு உதவு செய்வீங்களே என்றால் ஒரு உதவை கொண்டு உதவு முரியாமல் இருக்கின்ற நேரத்தில் அஞ்சு தொழுகையும் அந்த ஒரு பரதை ஒரு உதவை கொண்டே தொடலாமா எல்லா பரதையும் இருந்தால் தாராளமா தொடங்க உது செய்து கொள்வது என்பது நூறு நாளா நூறு இருக்கை நூறு உதவு செய்கிறார் அது பிரகாசத்திற்கு பேர் பிரகாசம் கூடுமா என்றால் கூடும் என்பதை காட்டுவதற்காக வேண்டுமென்றுதான் நான் அப்படி செய்தேன் என்று அதற்கு ரசூல் சொன்னார் அருமையானவர்கள் அது மாதிரி இந்த முன்னால் உள்ள இந்த சாஹானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நிறைந்த அமர்களை செய்திருக்கிறார் நிறைந்த அமர்களை செய்திருக்கிறார்கள் சதக்காக்களை செய்து பாவங்களை அல்லாஹ் குடத்திலே மன்னிப்பு தேடிய காலம் கலா இருந்தால் அதை நிறைவேற்றிய காலம் கடன்கள் இருந்தால் அதை முடிந்து வைத்த காலம் ஏனென்றால் நம்முடைய அமல்கள் இந்த மாதத்தில் உயர்த்தப்படுகிறது என்பதற்காக தனி கவனம் செலுத்தினார்கள் இந்த குறைந்த ஆயுள் கொடுக்கப்பட்ட தான் ஆனால் தன்னுடைய கருணையினாலே ரஹமத்து வழங்கப்பட்ட சமுதாயம் முன்னாள் உள்ள உம்மத்துவார்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் ஆனால் குறைந்த காலகட்டத்திலே நிறைந்த நன்மைகளை அல்லாஹு கருணையின் அடிப்படையிலே தும்பத்திற்கு கொடுத்திருக்கிறார் ஒரு மனிதர் ஹதீஸ் வருகிறது ஒரு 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 தொழுகையை தொழுகையை வருஷம் நல்லாமல் செய்த கூலி உண்டு அவர் பகலெல்லாம் நோன்பு நோக்கும் இரவெல்லாம் விவாதம் செய்தோம் அவர் ஒரு ஜும்மாவை தொழுதாலே ஒரு வருஷம் பகலெல்லாம் நோன்போடு இரவு நல்ல அமல்கள் நின்று வணங்கியதோடு அந்த கூலையும் சேர்த்து ஒரு ஜும்மாவுடைய தோளைக்கு வழங்கப்படுகிறது என்று கண்மணி ரசூருவாய் சந்தாசன் சொன்னார் ஒரு சுமுகனுடைய முன் சுண்ணத்திருக்கிறது அதனுடைய நல்ல அமல்களையும் அதற்கு கொடுக்கப்படக்கூடிய சன்மானத்தையும் சொர்க்கத்தில் தான் பார்க்கிறேன் இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது ஒரு சுமுகினுடைய நான் கூடின்னு சொன்னான் மாதிரி ஒரு ரமலானிலே ஒரு லெலத்து கதிரி ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால் குரானுடைய ஆயத்தின்படி எண்பத்தி நான்கு வருஷங்கள் நல்லாமல் செய்த குழு சுஹான் அல்லா எண்பத்தி நாலு வருஷங்கள் ஒரு பத்து ரமலான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது எவ்வளவு காலம் எவ்வளவு காலம் கிடைத்து விடுகிறது அதனாலே கருணையின் அடிப்படையில் அல்லா குத்தாரா மிகுந்த கூலியை இந்த உண்மத்திற்கான நமக்கு அல்ல வைத்திருக்கிறது அருமையானவர்களே அதிலே இதிலே கவனம் இல்லாமல் இருந்து விடக்கூடாது ரமதான் எல்லோரும் கவனம் செலுத்தக்கூடிய மாதம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை எல்லாரும் அந்த ரமதானிலே பேணுதலோடு எல்லா நல்ல அமல்களின் கூட்டாக இருக்கக்கூடிய ஒன்று சேர்க்கையாக இருக்கக்கூடிய ரமதானை பாக்கியமாக கழிக்கத்தான் செய்வார்கள் குறைந்த உள்ளவர்கள் ஆனால் இந்த சாபானுடைய மாதத்தில் அப்படி கூடாது கவனம் இல்லாமல் என்பதனால்தான் ரசூலுல்லாஹ் சல்லா செல்லும் அவர்கள் சாபானிலே தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்தார் சாஹ்பானுடைய மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது பல்வேறு மேன்மைகளை கொண்டது அதிலே ஒன்று சந்தான் என்னார்கள் ஷாபான் சஹரி சாஹான் என்னுடைய மாதம் என்று சொன்னார் ஷாபான் என்னுடைய மாதம் என்னுடைய மாதம் என்று சந்தாசலம் ஏன் சொன்னார்கள் பெரும் மக்கள் விளக்கம் சொல்வார்கள் இந்த செங்கையான இந்த மாதத்தில் மாதத்தில்தான் அல்லாஹு தாலா நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் மீது சலமாத்து செல்லும்படி உத்தரவிட்டது இந்த ஷாபானுடைய மாதம் ஒரு உத்தரவையும் சொன்னா என்ன செய்தி அல்லாஹும் அவருடைய பரிசுத்தமான மனக்குமார்களும் சொல்கிறார் எந்த அமரையாவது அல்லாஹ் அப்படி ஒரு செய்தி சொல்லியிருக்கிறானா அல்லாஹும் அவருடைய பரிசுத்தமான மலக்குமார்களும் இந்நல்லாக அல்லாகுவோம் அவனுடைய மறக்குமார்களும் நபி நபி செலவாத்து சொல்கிறார் என்று ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அந்த நபியின் மீது தாங்களும் சலாவும் ஒரு செலவாத்து சொன்னால் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது அவருக்கு உண்டான பத்து தரஜாக்கள் உயர்த்தி கொடுக்கப்படுகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் இந்த சலபாத்தினுடைய மகத்துவம் ஏராளம் ஏறாது அது இபாதத்தாக இருக்கிறது திக்கனாக இருக்கிறது சலவாத் என்பது ஒரு இபாதத் அதே நேரத்திலே ஒரு திக்கராக அல்லாஹு தாலா அதை அமைத்து தந்திருக்கிறான் சலவாத்தினுடைய மகத்துவம் என்பது சாதாரணமானது அல்ல அல்லாஹுத்தாலா நமது நாயகத்தின் மீது சலவாத்து சொல்கின்ற காரணத்தினால் மனிதனின் கவலைகள் நீங்குகிறது கவலைகள் நீங்குகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் சலவாத்தை பற்றி ஏராளமான செய்திகள் ஹதீசர்களில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அந்த சலவாத்தினுடைய உத்தரவை அல்லாஹு தாலா தந்தது என் மீது உள்ள ஒரு நிலையிலே இந்த உம்மத்திற்கு கருணையார் இந்த உம்மத்தின் மீது உள்ள ஒரு கருணையின் அடிப்படையிலே என் மீது ஒரு செலவாத்து சொன்னார் இப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லா ஒரு செய்தியையும் சொல்லி ஒரு உத்தரவையும் தந்தது சங்கையான இந்த சாபானுடைய மாதத்தில் என்றால் அது என்னுடைய மாதம் என்று அதற்கு ரசூல் உல்லாய் சல்லா அதுபோல இந்த சாபானில் நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் உல்லாய் சல்லா செலவுகளுக்கு ஷபாத்தினுடைய அந்த உரிமையையும் அந்த மகத்துவத்தையும் அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் தான் கொடுத்தான் பெருமக்களே கியாமத்தில் எந்த நபிக்கும் எந்த ரசூலுக்கும் யாருக்கும் வழங்கப்படாத ஒரு தனிப்பட்ட விசேஷமான ஆரிமிகளுக்கு வழங்குவான் ஹாஜிகளுக்கு வழங்குவான் சாரிஹ்களுக்கு வழங்குவான் வனிமார்களுக்கு வழங்குவான் ஒவ்வொரு விசேஷமான நல்ல அமர்களின் பொருட்டு அல்லாஹு தாலா சில பேருக்கு சபாத்தினுடைய உரிமையை அவனுடைய நாட்டத்தை கொண்டு அல்லாஹ் வழங்குவான் சபாத்துங்கிறது கிடையாது இல்லா வீதி நீ அல்லாவுடைய உத்தரவை கொண்டவர் உன்னுடைய இனாதத்தை கொண்டு உன்னுடைய நாட்டத்தை கொண்டு தாலா சில பேருக்கு அந்த சபாத்தினுடைய பாக்கியத்தை வழங்குவார் சில பேர் பத்து பேருக்காக சபாத்து செய்வார் சில பேர் நூற்று கணக்கானவர்களுக்கு சபாத் செய்வார்கள் அந்த சபாத்தினுடைய வரிசையிலே மிக மிக உயர்ந்த சபாத்தை நமது உயிரின மேலான கண்மணி ரசூதுல்லா சல்லாசி எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படாத எந்த நபிக்கும் வழங்கப்படாது என்ன மனிதர்கள் எல்லாம் அலைக்கழிந்த அந்த நேரத்திலே ஓடி வருவார்கள் நபிமார்களிடத்தில் ஆதம் அலை நபியாக நூ அலை இஸ்லாம் இடத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இடத்தில் அதே போல இசா அலி இஸ்லாம் இடத்தில் நீண்ட அதி முஸ்லிம் செனிகளே வருகிறது எல்லோரும் கடைசியிலே இலா ஹதரத்தி ரசூல் இல்லாய் சல்லா சொல்லம் சல்லாசம் இடத்துல போங்கன்னு அனுப்புவாங்க என் ரப்புக்கு முன்னால் நான் சுயூதில் விடுவேன் சுயூதில் விடுவேன் என்னுடைய ரப்புடைய மகாமிதை உயர்ந்த புகழை உயர்ந்த அந்தஸ்தை எல்லாம் ரப்புக்கு முன்னால் நான் சொல்வேன் கேளுங்கள் உங்களுக்கு கேட்டது கொடுக்கப்படும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வான் நான் சஃபாத்தில் உதுமாவை நான் சபாத்தை செய்வேன் சொன்னான் இந்த சபாத்து நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழி சாதாரணமானது அல்ல சபாத் சல்லா இருக்கிறதே எல்லோருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா உம்மத்துமார்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய பொது என்று அதே போல் நரகம் விட்ட சில பேருக்கு அல்லாஹு தாலா அதிலிருந்து நபியினுடைய சபாத்தினால் வெளியிலே கொண்டு வருவார் சில பேர் நரகத்திலே ஆக்கப்பட்டு விடுவார்கள் அவர்களை அங்கிருந்து வெளிக்கொண்டு வருகிறார் சிறுநா செல்லும் அவர்கள் சில பேருக்கு அல்லாஹு தாலா தரஜாக்களை உயர்த்தி கொடுப்பதற்காக சல்லா செல்ல ஷபாத்து செய்வார்கள் என்று பல்வேறு விதமான நபி செல்லா செலுத்தை விளக்கி சொல்கிறார் அல்லாஹுடைய ரசூலின் ஷபாத் ஒரு மனிதருக்கு கிடைப்பதற்கு மகத்தான பாக்கியம் என்ற ஆயுத்தினுடைய விரிவுரையிலே பல்வேறு விவாதித்துக்களுடைய அடிப்படையிலே ஹதீதுகளை நமக்கு பெருமக்கள் சொல்கிறார் அதாவது இந்தியாவில் வசித்து வந்த சவாத் என்று ஒருவர் சவாத் என்று ஒருவர் இந்தியாவில் வசித்து வந்தார் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஒரு நாள் அதற்கு ஹத்தாம் அவர்கள் அந்த நேரத்திலே கேட்கிறார்கள் சமாது காரம் இங்க சமாதி இருக்கிறாரா என்று கேட்டார் இந்த சபையிலே இருக்கிறாரா என்று மஸ்ஜித் நவமியில் அவர்கள் கேட்கிறார் அதற்கு பிறகு அடுத்த வாரமும் தொடர்ந்து கேட்ட பொழுதுதான் சவாது பின் அவர்கள் எழுந்தார்

எனக்கு ஜின்களுடைய நெருக்கமான நல்ல ஜின்களுடைய தொடர்பு எனக்கு இருந்தது அந்த ஜின்கள் தான் எனக்கு தொடர்ந்து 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 மக்கமா நகரத்திலே அல்லாஹுவின் தூதர் ஒருவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில் ஈடேற்றமும் வெற்றியும் அவர்களை பத்துவதில் தான் இருக்கிறது என்று எனக்கு செல்லா செலவை பற்றிய செய்திகளை சொல்லிக்கொண்டே இருந்தது அவர்களை பற்றி உண்டான மகத்துவத்தை மேன்மையை அல்லாஹருடைய அதானியத்தை அல்லா அவருடைய சூரியன் நிசானத்தை எனக்கு எல்லாம் செய்தியை சொல்லிக்கொண்டே இருந்தது நான் இவ்வளவு செய்திகளுக்கு பின்னால் பொய்யான எந்த வாய்ப்பு இல்லை என்று எனக்கு மனதிலே உறுதியானதற்கு பின்னாலே நான் இந்தியாவிலிருந்து பெறப்பட்டு மக்கமா நகரம் சென்றேன் சொல்கிறார் மக்கமா நகரம் சென்றேன் மக்காவிற்கு வந்த பிறகுதான் செல்லல்லார சிறுவர் என்னை வரவேற்கிறார்கள் சவாதை வாருங்கள் உங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும்னு சொன்னார் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும் சல்லாஹ் சொன்னாங்க அப்பொழுதுதான் சமாதான் ஏற்கனவே அல்லாஹுவை பற்றி உண்டான அந்த குதிரத்தை உன்னுடைய மேன்மையை விளைக்கியிருந்த சவாத் அவர்கள் மகத்துவத்தை விளங்கியிருந்த சவாத் இருந்தான் சொல்லாட்ட கேட்கிறாங்க நாயகமே நான் ஒரு கவிதை படிப்பதற்கு எனக்கு அனுமதி தருவீர்களான்னு கேட்டான் உங்கள் சமூகத்திலே உங்களுடைய சபையிலே நான் ஒரு கோரிக்கையாக ஒரு கவிதையை வைக்க விரும்புகிறேன் அனுமதி தருவீங்களான்னு கேட்டான் படிங்க சமாதின் சொன்ன உடனே தர்பாரிலே செய்த சபாதிபதியான் அவர்கள் அந்த நேரத்தில் கவிதை படிக்கிறார் ஒரு நீண்ட கவிதை அதிலே வருகிறது அல்லா அல்லாத வேறு ரப்பில்லை நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாத வேறு ரப்பில்லை நான் சாட்சி சொல்கிறேன் அது மாதிரி அல்லாகுவினால் உங்களுக்கு அறிவித்து தரப்பட்ட எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நீங்கள் பூரணமா கொண்டு வந்து சேர்த்தீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு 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 அவர்கள் கடைசியா ஒரு கோரிக்கையை வைக்கிறார் ஆயுதமே யாருடைய சபாத்தும் இந்த அளவிற்கு பயனளிக்காதே அப்படிப்பட்ட சபாத்தின் உரிமையாளரான தாங்கள் அப்படிப்பட்ட சபாத்தினுடைய உரிமையாளரான தாங்கள் எனக்கு சபாதி செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களிடத்தில் நான் வேட்டி நிற்கிறேன் என்று சொன்னார் சொன்னார்கள் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் நீங்கள் மகத்தான வெற்றி வெற்றி விட்டீர்கள் என்று சொன்னார் உமரதில்லாத்திரம் உங்களை கூப்பிட்டு கேட்டாங்களா இப்ப அந்த ஜின்னு வந்துகிட்டா இருக்குதுன்னு கேட்டாங்களாம் இப்ப அந்த ஜின்னு வருதா இல்ல அதாவது கதை முடித்தால் நாங்களா நான் அதிகமாக குரான் ஓதிய பொழுது எனக்கு பகரமாக குரான் அமைந்து விட்டது அதனுடைய தொடர்பு எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது எனக்கு இது மோதும் என்று சொன்னார்கள் அருமையானவர்களே அந்த மகத்தான சஃபானத்தை அல்லா குத்தாலா முழுமையான சஃபாத்தின் உரிமையை சங்கையான இந்த சாபானில் தான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல் கொடுத்தான் என்று பெருமக்கள் எழுதி வைத்திருக்கிறார் அதனாலே என்னுடைய மாதம் என்று எல்லா ரசூல் சொன்னார்களே அதற்கு முழு பொருத்தம் முழு பொருத்தம் எனவே இந்த சால்வானுடைய மாதத்தில் எல்லா விதமான பாவங்களில் நம்மை பரிசுத்தப்படுத்தி கடந்த காலங்களில் நிகழ்ந்து விட்ட பாவங்களுக்காக தௌபா செய்து அமல்களில் ஏதாவது குறைவு செய்திருந்தால் அதை சீரமைத்து கடன்கள் பெற்றிருந்தால் முழுமையா அந்த கடன்களை அடைப்பதற்குண்டான ஒரு நிலையை செய்து சதக்காக்களை நல்ல அமல்களை வாழ்க்கையிலே நிறைந்த நல்ல அமல்களை எந்த விதமான ஒரு பேணு பேணுதலுக்கு மாற்றமான எந்த காரியத்தையும் செய்து விடாமல் பரிசுத்தமான எண்ணத்தோடு நல்ல அமல்களை இந்த சாமானிலே நாம் செய்தோம் என்று சொன்னால் சங்கையான ரமலான் வாக்கியமாக நமக்கு வந்து அடையும் என்பதிலே சந்தேகமே இல்லை அல்லாஹு தாலா புனிதமான இந்த சாமானிலே என்னென்ன வரக்காத்துகளை எல்லாம் வைத்திருக்கிறானோ எல்லாவற்றையும் நிறைவாக பெற்றுக் கொள்வதற்கு அல்லா நமக்கு ரசிப்பை தந்தருள்வானால் நம்முடைய அமல்கள் ரப்பிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நம்முடைய அமல்கள் இந்த மாதத்தில் உயர்த்தப்படும் பொழுது நிலையிலும் பாக்கியமான முறையிலே அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய விதத்திலே அல்லாஹு அமல்களை ஏற்று அருள் புரிவானாக சங்கையான ரமதானை பெற்றுக் கொள்வதற்கும் அதை எல்லாம் பாக்கியமாக கழிப்பதற்கும் சங்கையான லைலத்து கதிரை அது ஓர் ஏராளமான ரமதானை நம்முடைய வாழ்க்கையில் பெற்று அவைகளை பாக்கியமாக கழிப்பதற்கும் அல்லா நெசீவை தந்தருள்வானாக ان الحمد لله رب العالمين السلام عليكم